அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற பாடம் பாருக்கலை. பாருக்கலை கல்வியின் செதுக்கல் தொடர்பான எதிர்பார்க்கப்படும் வினாக்களை பார்ப்போம். பாருக் கல்வேலியின் செதுக்கலில் காணப்படும் ஜாதக கதைகளுக்கு உதாரணம் தருக. பாருக் கல்வேலியின் செதுக்கலின் முக்கிய பண்புகளை ஆராய்க. சாஞ்சி பாருக் செதுக்கலில் காணப்படும் ஒற்றுமை வேற்றுமை பற்றி கலந்துரையாடுக. அல்லது பாருக்கலில் காணக்கூடிய செதுக்கல்களுக்கும் அமராவதியில் காணக்கூடிய செதுக்கலுக்கும் இடையிலான ஒற்றுமை வேற்றுமை ஆராய்க. இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு இந்த இந்திய கலை பகுதியில வந்து வினாக்கள் வரும். நம்ம இன்னைக்கு இந்த பாருக்கலையில இந்த மாதிரி வினாக்கள் தொடர்பான விடைகள் எப்படி எழுதலாம் சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க நம்ம இன்னைக்கு பாருக்கலையை படிப்போம். இந்த பாருக்கலை பத்தி சொல்ல போகும்போது இந்த பாருக்கலை வந்து அதாவது இந்திய பௌத்த கலையில ஒரு பெருமதி மிக்க முக்கிய ஒரு கலைப்படைப்பாக காணப்படுது. இதை கண்டுபிடிச்சவர் வந்து அலெக்சாண்டர் கனிங்காம். இவர் தான் இதை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இதை கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிக்கும் போது இந்தியால அதாவது அந்த தாதுகோபத்தை கண்டுபிடிக்க முடியல. அதோடைய தாதுகோபத்தின் சிதைவுகளையும் கல்வேலியும் மாத்திரம்தான் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் கொஞ்ச காலம் போகும்போது விமர்சகர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, இது எந்த காலத்துக்கு சொல்லி சில அங்க கிடைக்கப்பட்ட சிதைவுகளை வைத்துக்கொண்டு இது கிறிஸ்துக்கு முன் இருநூத்தி பத்து தொடக்கம் இருநூத்தி நாற்பது வரையான காலப்பகுதி உள்ளடக்கியுள்ளதுன்னு சில ஆய்வாளர்கள் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இது வந்து மௌரிய காலம் அல்லது சுங்கர் காலத்தை சேர்ந்ததாக ஆய்வாளர்கள் கருத்தை தெரிவிக்கின்றனர். வாங்க நம்ம அந்த கல்வேலி படங்களை கொஞ்சம் பார்ப்போம். இப்ப நீங்க பார்க்கக்கூடியதாக சில படங்கள் வந்து இது அங்க பாருக்கலையில கண்டுபிடிக்கப்பட்ட செதுக்கலுக்கான உதாரணங்களாக இந்த படங்களை நீங்க பார்க்கலாம். குருகிமி ஜாதகம், இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட செதுக்கல்கள். இதுதான் அங்க கண்டுபிடிக்கப்பட்ட மிக முக்கியமான கல்வேலிகள். இந்த கல்வேலிகள் கல்கத்தா மியூசியத்துல தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் அங்க காணக்கூடிய செதுக்கல் கல்வேலி செதுக்கல்கள் ஆகும். நம்ம அடுத்தபடியாக பார்க்க போறது இந்த பாருக்கலையின் அமைப்பு முறையை பார்க்க போறோம். இந்த பாருக்கலை அதாவது இந்த பாருக்கலையில காணக்கூடிய இந்த கல்வேலி சுமாரா வந்து ஏழு அடி உயரம் கொண்டதாக காணப்படுது. அதே நேரத்துல வந்து இதை சுற்றி வர பெரிய ஒரு கல்வேலி காணப்படுது. அந்த கல்வேலியில் எண்பது தூண்கள் வந்து போடப்பட்டிருக்குது. அதே நேரத்துல இந்த தூண்கள் வந்து அந்த தூண்களை வந்து இட தூண்கள் நடப்பட்டு அதுக்கு குறுக்காக சில கிடையான தூண்களை போடப்பட்டிருக்கு. அது சுசி என்ற பெயர்ல அழைக்கப்படுது. அதே நேரத்துல வந்து இதை பௌத்த கட்சுவர் என்றும் சில பெயர் வந்து இதை அழைக்கிறாங்க. இவ்வாறு அமைப்பு முறையில தான் இந்த கல்வெளி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கல்வெளி மூலையில இந்த கல்வெளியின் இறுதி பகுதியில வந்து கல்வெளியின் பாதுகாப்புக்காகவும் கல்வெளியின் அழகுக்காகவும் யக்ஷ என்ற ஒரு செதுக்கல் வேலைப்படும் காணப்படுது. உதாரணம் பாருங்க, படத்துல காக்கலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் அங்க காணக்கூடிய இந்த கல்வேலி, இந்த கல்வெளி மூலையில இறுதி பகுதியில இந்த யக்ஷ உருவங்கள், பெண் உருவங்கள், ஆண் உருவங்கள் செதுக்கப்பட்டு காணப்படுது.
இப்போ நம்ம அடுத்த விஷயம் பார்க்க போறது கருப்பொருள். இங்கு செய்யப்பட்ட இந்த செதுக்களோட முக்கியமான கருப்பொருள் வந்து பூக்கொடி, பழங்கள், கொடியுருக்கள், புத்தரின் வாழ்க்கை நிகழ்வுகள், ஜாதக கதைகள், இவ்வாறான கருப்பொருள்ல செதுக்கல் செதுக்கப்பட்டிருக்குது. இந்த ஜாதக கதைகளுக்கு வந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல பத்து மிக முக்கியமான ஜாதக கதை ஜத்தந்த ஜாதகம், மகாகவி ஜாதகம், குறுங்குமிக ஜாதகம், ஜேதவனத்தை காணிக்கை கொடுத்தல், மகா மாயாதேவி கனவு. இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் காணப்படுது. நம்ம அந்த ஜாதகத்தை ஒவ்வொன்றா விளக்கப்படுத்துவேன், உங்களுக்கு பார்த்துக்கூடியதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்க்க இருக்கிறது இங்கு காணக்கூடிய இந்த செதுக்கலின் முக்கியமான பண்புகள். இங்கு காணக்கூடிய இந்த செதுக்கலின் முக்கியமான பண்புகள் நம்ம பார்க்கலாம். ஒரு உதாரணமா ஒன்று ஒரு நம்ம ஒரு செதுக்கல் எடுத்துக்கொண்டு நம்ம அதை விளக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது பண்பு பாருங்க, வட்ட வடிவில் செதுக்கல் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இவை அதுவுமே தாழ்புடைப்பு நுட்ப முறையில் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த செதுக்கல் வந்து விலங்குகளுக்கு அதிகளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள செதுக்கல் வந்து கூடுதலாக வந்து விலங்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தபடியாக இங்கே மனித விலங்குருவங்கள் ஒரு உயிரோட்டமான முறையில் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து இங்கு வந்து பிரதான கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தல். உதாரணமா போதிசத்துவர், உதாரணமான கூட பாருங்களேன், அப்ப பிரதான கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வந்து இங்குள்ள உருவங்கள் வந்து உயிரோட்டமாகவும் தத்ரூபமாகவும் செதுக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் இங்கு காணக்கூடிய செதுக்களின் முக்கியமான பண்புகளாக கருதலாம். இன்னும் மேலும் பார்க்கலாம், நிறைய பண்புகள் நிறைய நிறைய பண்புகள் இருக்குது. அதாவது இங்குள்ள செதுக்கல் வந்து ஆஹ் கல்லினால் செதுக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள செதுக்கல் வந்து ஊடகம் வந்து கல்லினால் செதுக்கப்பட்டுள்ளது, கல்லினால் செதுக்கப்பட்டுள்ளது. அதே இது வந்து ஒரே தளத்துல பல நிகழ்வுகள் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரே வட்டத்துல பல காட்சிகள் வந்து செதுக்கப்பட்டிருக்குது. அடுத்து வந்து மனித விலங்குகள் உயிரோட்டமாக காணப்படுகின்றது. பிரதான கதாபாத்திரம் பெரிதாக காட்டப்பட்டிருத்தல். அடுத்து தூண்களின் இறுதி பகுதியில யக்ஷ யட்சி என்ற ஆண் பெண் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாமே இங்கு காணக்கூடிய செதுக்கலின் மிக முக்கியமான பண்புகளாக காணக்கூடியதாக உள்ளது. நம்ம அடுத்தபடியாக இங்கு காணக்கூடிய செதுக்கல் ஒவ்வொன்ற விஷயங்களை பார்ப்போம். முதலாவது பார்க்க இருக்க நம்ம செதுக்கல் வந்து மகா மாயாதேவியின் கனவு. இது புத்தர் சரிதை தொடர்புபட்ட ஒரு செதுக்கல். இதுல நீங்க பார்க்கலாம். அதாவது இது ஒரு வட்ட வடிவ செதுக்கல். ஆஹ் இங்க பாருங்க, இது மாயாதேவி. இந்த மாயாதேவி ஒரு மஞ்சள் படுத்திருக்கிறாங்க. அதுக்கு மேல மேற்பகுதியில் ஒரு யானை உருவம் காணப்படுது. அது செதுக்கல் மேலே கொண்டு காணப்படுது. இந்த யானை வந்து முன்னங்காலும் பின்னங்காலும் வந்து ஒரு அந்த மாயாதேவி வயிற்றுக்குள்ள போற தன்மையில மாதிரி இந்த உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு உயிரோட்டமாக காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இந்த மாயாதேவி கண்ட இந்த கனவு செதுக்கலை வந்து கீழ்ப்பகுதியில் மனித உருவம் காட்டப்பட்டிருக்கு. இதுதான் மகா மாயாதேவி கண்ட செதுக்கல் ஆகும். நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது வந்து குறுங்குமி ஜாதகம்.
இந்த குறுமி ஜாதகத்துல வந்து பாருங்க, இது ஒரு வட்ட வடிவ செதுக்கல் ஆகும். இங்க பாருங்க, ஒரு தளத்துல மூன்று நிகழ்ச்சிகள் காட்டப்பட்டிருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பரணாசுன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் காணப்படுறாரு. இவர் வந்து காட்டுல வந்து ஒரு தங்கமான் உலாவுவதாக கேள்விப்பட்டு அதை வேட்டையாட வராரு. இது ஒரு நிகழ்வாகும். அடுத்தபடியாக ஆற்றில விழுந்த ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு மான் வந்து முயற்சிக்கிறது. இது ரெண்டாவது நிகழ்வு. அடுத்தபடியாக இங்க அந்த அங்க மான் வந்து போதிசத்துவத்தை இங்க பெரிதாக காட்டப்பட்டிருக்கிறாரு. கடைசியாக இந்த பெரிய மானாக காட்டப்பட்டிருக்க அந்த போதிசத்துவர் குறியீடாக காட்டப்பட்டிருக்குது. இது வந்து தர்ம போதனை செய்யற மாதிரியும், அதுக்கு முன்னால இந்த பரணா சொல்லப்படுற அந்த அரசன் வந்து தர்ம போதனை செவிமடுக்கிற மாதிரியும் இந்த செதுக்கல் செதுக்கப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, இதுதான் குறுகுமி ஜாதகம். இந்த ஜாதகத்துல மூன்று நிகழ்ச்சிகளை வந்து என்னது ஒரு தளத்துல செதுக்கப்பட்டிருக்குது. பின்னுக்கு வந்து பாருங்க, மரம் அது சிறப்பாக உயிரோட்டமாக காட்டப்பட்டிருக்கு. இதுதான் குறுகுமி ஜாதகம் தொடர்பான முக்கியமான விடயங்கள் ஆகும். நம்ம அடுத்து பார்க்குற ஜாதகம் மகாகவி ஜாதகம். நம்ம அடுத்து பார்க்கறது மகாகவி ஜாதகம். இந்த மகாகவி ஜாதகம் பத்தி பார்க்க போனா உங்களுக்கு நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த மகாகவி ஜாதகத்தை பார்க்க போனா பாருங்க, அதாவது இரண்டு மரங்கள், இரண்டு மரங்கள், இந்த இரண்டு மரங்களுக்கு இடையில அதாவது நடுவில் ஆற்றங்கரை போகுது. இந்த ஆற்றுல இந்த இரண்டு வானர குரங்கு ஒன்று தன்னுடைய சகாக்களை வந்து பாருங்க, நீங்க பாருங்க, உங்களுக்கு விலங்குடா இருக்கும். இங்க பாருங்க, இந்த குரங்கு தான் போதிசத்துவர். இவர் என்ன செய்யறாருன்னா தன்னோட சகாக்களை இந்த மரத்துல இருந்து அடுத்த மரத்துக்கு வந்து காப்பாற்ற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு. அது கீழே சில மீன் உருவங்கள்லாம் காட்டப்பட்டிருக்கு. இது வந்து சில வானர் குரங்கை காப்பாற்ற மாதிரி இருக்குது. அதே இந்த இடத்துல கீழே வந்து சில மீன் உருவங்களும் கீழே இந்த செதுக்கல்ல இந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்குது. இது ஒரு வட்ட வடிவ செதுக்கல் ஆகும். இதுதான் மகாகவி ஜாதகம் ஆகும். இது வந்து ஒரு தோரணத்தில் செதுக்கப்பட்ட செதுக்கலாக காணப்படுது. உங்களுக்கு நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த பாருங்க, இது வந்து இந்த செதுக்கல் இங்கே தான் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இந்த தோரண செதுக்கல் ஒண்ணு, ஒரு கல்வெளி செதுக்கல். அந்த கல்வியில இந்த செதுக்கல் காணப்படுது பாருங்க. அப்ப பாருங்க, முகம் முதல் நம்ம பார்த்த விஷயம் தான், வட்டவடியில செதுக்கல் காணப்படுது, கல்லினால் செதுக்கப்பட்டுள்ளது, உயிரோட்டமாக காணப்படுது, தாழ் புடைப்பின்பமில செதுக்கப்பட்டிருக்குது. இதுதான் அந்த முக்கியமான விடயங்கள். அப்ப பிள்ளைகள் இந்த எக்ஸாம் எப்படி கேள்வி வரும், இந்த மாதிரி படங்களை கொடுத்துப்பட்டு இது என்ன ஜாதகம்னு கேட்கலாம், அல்லது எதுக்கு ஜாதகத்தின் முக்கியமான கலை பண்புகள் யாது அப்படி வினாக்களை கேட்கலாம். பாருங்க, இடைவெளி சம்பூர்ணமாக நிரப்பப்பட்டிருக்கும், இடைவெளி இல்லாமல் செதுக்கல் செதுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான பண்பு. இறுதியா நம்ம இன்னும் ஒரு செதுக்கலை பார்ப்போம்.
இதுதான் பாருங்க ஜேதவனத்தை காணிக்கை ஆக்குதல். நம்ம பார்க்குற அடுத்த செதுக்கல் வந்து ஜேதவனத்தை காணிக்கை ஆக்குதல். அதாவது இந்த செதுக்கலை பத்தி நம்ம சொல்ல போனா, அதாவது அனோபிண்டுன்னு ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் வந்து என்ன செய்றாருன்னா ஜேதவனத்தை புத்தருக்கு காணிக்கையா வழங்குறாரு. அதுதான் இந்த க இந்த செதுக்கலின் முக்கியமான பண்பு. இதுல மூணு வகையான சந்தர்ப்பங்கள், மூணு நிகழ்ச்சிகளை இந்த வட்டத்துக்குள்ள செதுக்கி இருக்கிறாங்க. என்னன்னு பார்ப்போம். ஒண்ணு பாருங்க, இந்த இடத்துல வண்டி வருது. சரியா? வண்டி ஒன்று வருது. இந்த வண்டியில வந்து இரண்டு மனிதர்கள் வந்து தங்க காசுகளை வந்து என்னது பாதி ஃபுல்லா பரப்பி கொண்டு வர மாதிரி ஒரு செதுக்கல் காணப்படுது. அடுத்து அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல இந்த அனோபின்னு சொல்லக்கூடிய இந்த செல்வந்தர் வந்து இங்க பாருங்க ஒரு அரச மரம் காட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்க உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். புத்தரை காட்டுவதற்கு இந்த இடத்துல வந்து ஒரு அரச மரத்தை காட்டுறாங்க. அப்ப அனோபிண்ட அரசன் வந்து என்ன செய்யாருன்னா அந்த பர நீர் வாத்துறாரு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு சின்ன ஒரு நீரை வந்து கெண்டி, நீர் கெண்டி ஒன்று நீரை வந்து கெண்டி மூலமாக இதுக்கு வார்த்துறாரு. அப்புறம் என்ன அர்த்தம்னா இந்த ஜேதவனத்தை வந்து புத்தருக்கு காணிக்கை வழங்குற மாதிரி அங்கே இன்னும் ஒரு நிகழ்ச்சியை அங்கே காட்டப்பட்டிருக்குது. அப்ப இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை உள்ளடக்கியதாக இந்த செதுக்கல் வேலைப்பாடு இந்த இடத்துல காணக்கூடியதாக உள்ளது. இந்த மாதிரி தான் இங்குள்ள பாரூக் செதுக்கல்கள் காணக்கூடியதாக உள்ளது. அப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது என்னன்னா, அதாவது பாரூக் தூபியில் செதுக்கலின் முக்கியமான பண்புகள், இங்கு காணக்கூடிய ஜாதக கதைகள், இது அறிமுகம் கருப்பெல்லாம் பார்த்தோம். பாருங்க, இப்ப முதலாவது கேள்வி, பாரூக் கல்வேலியின் செதுக்கலில் காணப்படும் ஜாதக கதைகளுக்கு உதாரணம் தருக. என்னது? ஒன்று மகாகவி ஜாதகம், குறுங்குமி ஜாதகம், அதே நேரத்துல வந்து ஜத்தந்த ஜாதகம், மகாமாயதேவி கண்ட கனவு. அடுத்து பாருங்க, பாரூக் கல்வேலியின் செதுக்கலின் முக்கிய பண்புகள். நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், முக்கிய பண்புகள் தாழ் புடைப்பு நுட்பங்களில் செதுக்கப்பட்டுள்ளது, இடைவெளி இன்றி செதுக்கப்பட்டுள்ளது, ஒரே தளத்தில் பல நிகழ்ச்சிகள் செதுக்கப்பட்டுள்ளது. அப்புறம் வந்து புத்தரின் சரிதைகள், ஜாதக கதைகள், பழங்கள், கொடியர்கள் போன்ற கருப்பொருள் செதுக்கப்பட்டுள்ளது. விலங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. உயிரோட்டமாக செதுக்கல் செதுக்கப்பட்டுள்ளது. ஒரு வட்ட வடிவில் செதுக்கல் செதுக்கப்பட்டுள்ளது. கல்லினால் செதுக்கல் செதுக்கப்பட்டுள்ளது. இது மாதிரி அநேகமான பண்புகளை இந்த பாருக்கலையில சொல்லலாம். இப்போ ஊடகம் வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது ஊடகம் வந்து கருப்பொருள் வந்து நான் உங்களுக்கு சொன்ன புத்த சரிதைகள், ஜாதக கதைகள். ஊடகம் வந்து கல், குறியீடு வந்து இங்க வந்து புத்தருக்கு ஆஹ் தர்ம சக்கரம், ஆஹ் பாதம், அரசமரம் போன்ற விடயங்கள் வந்து தர்மச்சக்கரம் போன்ற விடயங்களை குறியீடுகளாக இங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்த விஷயம் பார்ப்போம். சாஞ்சி பாருக் செதுக்கலில் காணப்படும் ஒற்றுமை வேற்றுமை பண்புகளை கலந்துரையாடு. அதாவது சாஞ்சி தூபிக்கும் பாருக் தூபிக்கும் ஒற்றுமை என்னன்னு பார்ப்போம். இரண்டு செதுக்களும் வந்து கல்லினால் செதுக்கப்பட்டுள்ளது. இரண்டுமே மௌரிய காலத்துக்கு உரிய செதுக்கல் வேலைப்பாடாகும். இங்கு இரண்டு இந்த இரண்டு செதுக்கலிலும் தாழ் படைப்பு முறையில் வந்து செதுக்கல் செதுக்கப்பட்டுள்ளது. இப்போ வேறுபாடுன்னு பார்க்கும்போது சாஞ்சி தூபியில் வந்து சதுர வடிவில் வந்து என்னது செதுக்கல் செதுக்கப்பட்டிருக்குது கூடுதலாக. ஆனதிலும் இங்கே வந்து பாருக்குள்ள வந்து கூடுதலாக வட்ட வடிவில் செதுக்கல் செதுக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி நிறைய விடயங்களை நம்ம தொகுத்து ஆராயலாம். அடுத்த கிளாஸ்ல வந்து இந்த சாஞ்சி தூபிக்கும் இந்த பாருக் தூபின ஒற்றுமை வேற்றுமை போன்ற விடயங்களை நம்ம அடுத்த கிளாஸ்ல கலந்துரையாடுவோம். இறுதியில உங்களுக்கு நான் சொல்றேன், அதாவது இந்த பாருக் தூபில அந்த பாருக் தூபில இந்த கல்வேலி கல்வியின் ஓரங்கள்ல வந்து இந்த மாதிரி யக்ஷ யக்ஷ உருவம் காணப்படுது. இது வந்து சாஞ்சி தூபில காணக்கூடிய ஒரு சால பஞ்சிகா செதுக்கல். இதை நான் சொல்றேன். நடுவில் காணக்கூடிய பாருங்க, நடுவில் காணக்கூடிய பாருங்க செதுக்கலை பாருங்க. இது வந்து யக்ஷ யக்ஷ உருவம், ஆண் பெண் உருவங்களுக்கு செதுக்கப்பட்டிருக்கு. இது வந்து கல்வேலியின் இறுதி பகுதியில வந்து இது செதுக்கப்பட்டிருக்கு. இது வந்து என்னன்னா ஒரு பெண் ஒருத்தி மரம் ஒன்றை கட்டி அணைத்த தன்மையில காணப்படுது. அதுக்கு விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்பதான் அந்த மரங்கள் பூத்து காய்க்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம் நம்பிக்கை இருந்ததாக கருதப்படுகின்றது. இந்த யக்ஷ உருவங்கள் பாருங்க, நிறுவனமாக காணப்படுது. கை கால்களை வந்து ஆபரணம் அணியப்பட்டு காணப்படுது. இவ்வளவு தான் இந்த பாரூக் செதுக்கல் தொடர்பான விடயங்கள் ஆகும். அப்ப மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.